நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும்
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில்
தெக்கணமும் அதிச்சிறந்த திராவிடனல் திருநாடும்
தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற.
எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செய்ய மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
வரவேற்புரை வழங்க வருகின்றார் வெற்றி அமைப்பினுடைய நிர்வாக இயக்குனர் திரு சிவராமண்ணா அவர்கள். தாராளமாக கைதட்டலாம், கொஞ்சம் கூட குறைவே இல்லாமல் நல்ல பலத்தாவே கரவொலி நீங்கள் எழுப்பலாம்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்றார் வள்ளுவ பெருந்தகை. எமது அழைப்பை ஏற்று இங்கே வந்துள்ள அத்தனை நல்லுள்ளங்கள் பெரிய உள்ளங்களுக்கும் எனது சிரம் தார்ந்த இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கி மேடை கொஞ்சம் வித்தியாசமான மேடை. என்ன காரணம்னா, மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் பெரிய தொழிலதிபர்கள் அப்படிங்கிறக்காக சொல்லலை. இன்றைக்கி நம்ம அழைச்சவங்க எல்லாருமே மிக சிறந்த சமூக சேவகர்கள் அப்படிங்கிறது தான் இன்றைய மேடையோட சிறப்பு. முதல்ல வெளியூர்லேருந்து வர்றவங்கள சொல்லிடுறேன்னா அதுதான் சிறப்பாக இருக்கும். நம்ம அழைப்புக்காக ஏற்று வந்து கோவையிலேருந்து ஈரோடுலேருந்து அவன் பல வேலைகளை ஒதுக்கி வச்சுட்டு நமக்காக ஒரு சின்ன நிகழ்ச்சிக்காக வந்திருக்காங்க. சிஆர்ஐ சவுந்தர அண்ணா ஆஷாண்ணி குடும்பத்தினர். ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் வந்து எனக்கு சிறுதுளி மூலமாக வனிதாக்கா மூலமாக அறிமுகமானாங்க. அவங்களோட சித்தாபுதூர் பள்ளி வந்து ஒரு ஆடிட்டோரியம் கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த விழாவுக்காக போய் அங்கே அறிமுகமானோம். அதுக்கப்புறம் ஒரு அவங்க குடும்பத்தில் ஒருத்தனாக தான் என்ன நடத்துகிறாங்க இன்னி வரைக்கும். அண்ணா மட்டுமில்லை, மொத்தம் எல்லா சகோதரர்கள் எல்லா அண்ணியாரும் சேர்த்து அவரோட சமூக சேவை பார்த்தா ரேக், ஆர்ஏஏசி ரேக், சிறுதுளி எல்லா சமூக நல அமைப்புலையும் இருக்காங்க. பணம் கொடுக்கறது மட்டுமல்ல, களப்பணியில் வந்து கோவையை சுத்தம் பண்ணணுன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கையில் க்ளவுஸ் மாட்டிட்டு குப்பையெல்லாம் போயிடுவார். கார்ப்பரேஷன் செய்ய வேண்டிய வேலையை வந்து இவரும் இவரோட குழுவினரும் வந்து செய்வாங்க. இது வந்து நம்ம வேலையை நம்மளே செய்யணும் அப்படிங்கிறது. இவங்க செஞ்ச பணியை பார்த்து வெக்கப்பட்டுட்டு கார்ப்பரேஷன் டீம் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் சுத்தம் பண்ணுவாங்க. அது மாதிரி பணம் கொடுக்கறது மட்டுமல்ல, களப்பணியும் சேர்த்து பண்ணிட்டு எல்லா நல்ல அமைப்பு பின்னாடியும் வந்து அவங்க இருக்காங்க. இன்றைக்கி அவங்க நம்மளோட இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். சக்தி மசாலா சாந்தி துரைசாமி அம்மா, அம்மாவை பற்றி எல்லாம் நிறையா டிவியில் பார்த்துருக்கோம். அவல் விகடன், நாணய விகடன் எல்லாம் நிறையா படிச்சிருக்கோம். மிக கடின உழைப்பால் முன்னுக்கு வந்த ஒரு தொழிலதிபர். அவங்க பண்ண சமூக காரியங்களை வந்து இன்னும் அஞ்சு நிமிஷம் பேசுகிற அளவுக்கு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பள்ளி நடத்திட்டு இருக்காங்க, சிறப்பு குழந்தைகளுக்கான பள்ளி. அவங்களோட நிர்வாணத்துலேயும் வந்து வேலைவாய்ப்பு கொடுக்கறது வந்து உடல் ஊனமுற்றோர் முழுக்க முழுக்க அவங்களுக்காக ஒரு ஃபேக்ட்ரி ரன் பண்ணுறாங்க. அவங்களோட தாக்கமெல்லாம் வந்து எனக்கு வந்து அவங்கள நேர அறிமுகம் இல்லை, எனக்கு பொது நண்பர்கள் சொன்னது தான். நான் பண்ணிகிட்ருக்கிற சமூக சேவைக்காகவே நான் இப்போ என்னோடய வியாபாரத்தை நடத்த வேண்டியதாக இருக்குது. என் தொழிலில் வந்து நான் வந்து ரிட்டையர் ஆகணும்னு நினச்சேன்னா என்னோடய சமுதாய சேவையெல்லாம் நின்று போயிடும். அதனால் அந்த சோஷியல் சர்வீஸ்க்காக நான் பிஸ்னஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லி நினைக்கிற ஒரு தாக்கம் உடையவங்க. அடுத்ததாக நம்ம ஈஸ்ட்மேன் சந்திரன்னா, நான் இந்த மேடையில் பாராட்டினா தப்பாக நினச்சிடுவாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். எஸ்எஸ்எம் இந்திரா அம்மா, சென்னை சில்க்ஸு அந்நியார், பத்மா அந்நியார். எந்த நல்ல காரியம் திருப்பூரில் நடந்தாலும் இவங்க பங்களிப்பு இல்லாமல் இருக்காது. இன்றைக்கி இடுவம்பாளையம் பள்ளி இருக்குன்னா எட்டு ஏக்கர் வந்து சென்னை சில்க்ஸ் குழுமத்தில் வந்து அவங்க ஃபேமிலி ட்ரஸ்ட்டில் வாங்கி கொடுத்த எட்டு ஏக்கரில் தான் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி எழுநூறு குழந்தைங்க படிக்கிற ஒரு பள்ளி இயங்கிட்டு இருக்கு. ஆண்டிபாளையம் குளம், அதாவது வனத்துக்குள் திருப்பூர் வெற்றியில் எந்த வேலையினாலும் சண்முவேல் குரூப்பும் சென்னை சில்க் குரூப்பும் ஈஸ்ட்மேன் குரூப்பும் mandate, open mandate, open cheque என் பாக்கெட்டில் இருக்கு. நான் அவங்கள எதுவும் கேட்க வேண்டியதே இல்லை. அவங்களோட மேனேஜரை கூப்பிட்டு இப்படி ஒரு பணி இருக்குது, இவ்வளவுக்கு செக்கு வேணும்னு மட்டும் சொன்னால் செக்கு வேணாங்க, லேட் ஆகும், ஆர்டிஜிஎஸ் அனுப்பிச்சிருவேன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நல்ல உள்ளங்கள்னால தான் வந்து இந்த பணி நடந்துகிட்ருக்கு. இடுவம்பாளையம் பள்ளி, ஆண்டிப்பாளையம் குளம், வனத்துக்குள் திருப்பூர்னு கலாமையாவோட நினைவாக ஆறு லட்சத்தி அறுபத்தையாயிரம் மரம் நட்டு தண்ணி விட்டு வளர்த்துட்ருக்கோம். வருஷம் ஒன்றரை லட்சம் மரத்தில் கண்டினியூ பண்ணோம்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து பத்து லட்சம் மரம் தாண்டிடுவோம். அதாவது இன்னும் ரெண்டு வருஷம், இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுங்கும்போது நம்ம பத்து லட்சம் மரத்தை தாண்டிடுவோம். தமிழகத்திலேயே ஒரு மாவட்டத்தில் பத்து லட்சம் மரம் நட்டு தண்ணி விட்டு வளர்த்து, இதில் விஷயம் என்னென்னா வனத்துறை நண்பர்கள் நிறையா இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, தயவு செஞ்சு நீங்கள் உங்களை டிபார்ட்மெண்ட்டோட கம்பேர் பண்ணாதீங்கன்னு. ஏன்னா நாங்கள் சம்பளம் வாங்கிட்டு மரம் வளர்க்குறக்காக சம்பளம் வாங்கிட்டு வேலை பண்ணுறோம், நீங்கள் வந்து சேவையை பண்ணுறீங்க. நாங்கள் வைக்கிறதுல வந்து இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் தான் வருது. ஏன்னா அரசாங்கம் வந்து மரம் வைக்கிறதுக்கு தான் பணம் தராங்களோ இல்லையோ, தண்ணி விட்றதுக்கு எங்கிட்ட ஃபண்ட் இல்லை. நீங்கள் தனியார் விவசாய இடத்துல வைக்கிறீங்க, விவசாயி தானே அக்கறையாக பார்க்குறாரு. நீங்கள் வைக்கிறதுல மார்ட்டாலிட்டி ரேட்டு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டு, எயிட்டி பர்சன்ட் வந்து மரமாக மாறுது. நாங்கள் வைக்கிறதுல ரிவர்ஸு. அதனால் உங்கள் சேவையை எங்களோட கம்பேரே பண்ணாதீங்கன்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வழக்கமாக சொல்கிற விஷயம். அடுத்ததாக இன்றைக்கி மேடையில் இருக்கிறவர் இனிய நண்பர் ரேக் ரவீந்திரன் ஐயா அவர்கள். முழு நேரமும் தனக்கு வந்து தன்னை சேவைக்காகவே அர்ப்பணித்தவர். இனி ஒரு முக்கியமான நபர், நம்ம எல்லாருக்கும் அறிமுகமாக வேண்டியவர் வந்து ஓசை திரு காளிதாஸ் ஐயா. அரசு பணியை உதறிட்டு சமூக சேவை மட்டுமே வந்து பிரதானமாக எடுத்து, அதுவும் சமூக சேவையில் இயற்கை சேவை மட்டும். அவரோட பயணங்கள் எல்லாம் வந்து காடுகளில் வந்து ட்ரெக்கிங் போகும்போது ரொம்ப கேஷுவலாக காட்டு யானை வரும், நம்மளை ஒன்றும் தொந்தரவு பண்ணாதுங்க, புலி வரும், புலி வந்தால் கண்ணுக்கு கண் பார்க்கணும், நின்று நம் தொந்தரவு பண்ணும் அப்படின்னு சொல்கிற ஒரு பர்சனாலிட்டி. இயற்கையை வந்து நேசிக்க நேசிக்க இயற்கை நம்மளை வந்து அரவணைச்சிக்கும், அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லைன்னு சொல்கிற ஒரு பர்சனாலிட்டி. இன்றைக்கி அவர் ஏன் அழைச்சோன்னா, கடந்த ரெண்டு மாதமாக வந்து வெற்றி உறுப்பினரையும் திருப்பூர் மக்களையும் சந்திக்கணும்னு கேட்டுட்டு இருந்தார். மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி ஒரு ஒரு பெரிய முன்னெடுப்பு வந்து ஒரு கான்க்ளேவ், ஒரு ஃபெடரேஷன் அகில இந்திய அளவில் வந்து நிறைய பேரை வரவழைச்சி ஒரு மீட்டிங் நடத்துகிறாரு பிப்ரவரி மாதம். ஸோ அதை பற்றின விஷயத்தை வந்து பேசுகிறதுக்காக இன்றைக்கி இந்த மேடையை அதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதுக்காக அவர் இருக்கார். வனத்துக்குள் திருப்பூரில் மரம் வைக்கிறத விட சிரமமான இல்லை ஒரு சிக்கலான ப்ராஜெக்டை இன்றைக்கி எடுத்திருக்கோம்.
இந்த Organicfarming ஸ்கூல் அல்லது பயிற்சி பள்ளி, விவசாய பயிற்சி பள்ளி, இதுக்கு வந்து ரேவதி அம்மாவோட அறிமுகம் கிடைச்சது தான் காரணம். எதுக்காக வந்து பயிற்சி பள்ளி வேணும், ஏன் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த சமுதாயத்துக்கு வந்து நம்ம இன்றைக்கி சொல்லித்தரணுமா கற்றுத்தரணுமான்னு ஒரு கேள்வி வைக்கும்போது, இன்றைக்கி வசதி இருக்கிறவங்களோ ஏழையோ நம்மள எத்தனை பேர் நம்ம காயை விளைய வச்சு சாப்பிட்ற வாய்ப்பு கிடைச்சிருக்கு? பத்து சதவீதம் பேருக்கு தான் நம்மளே வந்து ப்ரொடியூஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி, நம்ம விவசாயம் பண்ணியோ நம்ம ஆளை வச்சு விவசாயம் பண்ணியோ விளைய வச்சோ சாப்பிட்ற வாய்ப்பு பத்து சதவீதம் பேருக்கு தான் இருக்குது. மிச்சம் எவ்வளோ நீங்கள் வசதியாக இருந்தாலும் பணம் வச்சுருந்தாலும் வேலைக்காரன் அனுப்புகிறோம், கடையில் காய்கறி வாங்கி வந்து சாப்பிட்றோம். இன்றைக்கி வர்ற காய்கறி எல்லாமே வந்து கடுமையான விஷத்தன்மை கொண்டதுங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். வாட்ஸ்அப்பில் எல்லா சோஷியல் மீடியாலையும் தினம் படிச்சுட்ருக்கோம். அதனோட தாக்கம் என்ன? வருஷ வருஷம் வந்து கேன்சர் பேஷண்ட்ஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்காங்க, டயாலிசிஸ் பேஷண்ட் அதிகமாயிட்டே இருக்காங்க. சமூக அமைப்புகள் எல்லாம் இப்போ வந்து லயன்ஸோ ரோட்டரியோ நம்ம ஊரில் கூட டயாலிசிஸ் சென்டர் தனியாக ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, ஹாஸ்பிட்டல்ஸில் ஒரு டயாலிசிஸ்க்கு ஒரு சிட்டிங்க்கு வந்து ஐயாயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, நாங்கள் வந்து ஆயிரம் ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம். அதாவது சேவையை டயாலிசிஸ் சென்டர் ஆரம்பித்து சேவை பண்ணுற அளவுக்கு கம்பல்ஷன் வந்து வியாதிகள் பெருகிட்டு வருது. அப்போ இதுக்கு தீர்வு ரூட் காஸில் அட்ரஸ் பண்ணுறது தான் வந்து சரியாக இருக்கும். அதுவும் வள்ளுவர் சொன்னது தான், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். நம்ம வந்து ஆஸ்பத்திரி திறக்கிறதோ டயாலிசிஸ் சென்டர் பண்ணுறதோ வந்து தீர்வே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? விவசாயி வந்து மருந்து அடிக்காமல் விஷம் அடிக்காமல் விளைய வைக்கணும். அப்படி விளைய வச்சா விவசாயிக்கு நஷ்டம் வருது. அவங்களுக்கு வந்து மருந்து அடித்தா மட்டும்தான் பூச்சி கட்டுப்படுது, மருந்து அடிக்கலைன்னா வந்து விவசாயிக்கு லாஸ் வருது. இப்போ இதை எப்படி சரி பண்ணுறதுன்னும் போது தான் வந்து ரேவதி அம்மா சொன்னாங்க, இதை வந்து அழகாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு மணி நேரம் வந்து ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி வந்து செப்டம்பர் மாதம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இவங்ககிட்ட நிறைய ஞானம் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாவட்டம் மாவட்டமாக வந்து யாரெல்லாம் வந்து அவங்கள மதித்து கூப்பிட்றாங்களோ அங்கெல்லாம் போய் ஒரு கிளாஸ் எடுப்பாங்க, அப்புறம் அடுத்த கிளாஸுக்கு போயிடுவாங்க. ஒரு கண்டினியூட்டி இல்லாமல் இருந்துச்சு. ரெண்டாவது தியரி எப்பவுமே வந்து எல்லாரும் கேட்போம், கை தட்டுவோம், அடுத்த நாள் காலையில் வேறு மீட்டிங் வந்துடும், போயிடுவோம். அதை ப்ராக்டிக்கலாக இவங்க சொல்கிறத செஞ்சு காமிக்கிறதுக்கு ஒரு களம் வேணும்னு நினச்சோம். அதனால் இந்த அஞ்சு ஏக்கர் வந்து இந்த பள்ளிக்காக வந்து டெடிகேட் பண்ணி அவங்க கையில் ஒப்படைச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து டே ஜீரோ. இன்றைக்கி வந்து எதுவுமே இல்லை. இந்த முன்னாடி இருக்கிற சூப்பர் நேப்பியர் புல்லை தவிர இந்த அஞ்சு ஏக்கரில் எதுவுமே இல்லை. இன்னும் நூறு நாளில் இது முழு ஒருங்கிணைந்த பண்ணையமாக மாற்றி காமிக்கிறேன்னு ஒரு சவால் அவங்க வந்து ஏற்றுட்ருக்காங்க.
அதில் என்னென்ன இருக்குன்றதை வந்து அவங்க ஸ்பீச்சில் அவங்க விரிவாக சொல்லுவாங்க. இப்போ ஒரு முக்கால் மணி நேரம் லேட்டாக நம்ம நிகழ்ச்சி போயிட்டுருக்கு. இடம் புதுசுங்கிறனால சிறப்பு விருந்தினர் வந்து சேர கொஞ்சம் தாமதமானதுனால எனக்கு அடுத்தது வந்து காளிதாஸ் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுவார். அப்புறம் ரேவதி அம்மா பதினஞ்சு நிமிஷம் பேசுவாங்க. நிகழ்ச்சி அதோட முடிஞ்சிடும். அப்புறம் பயிற்சிக்கு போயிடுவோம். இதில் இந்த ட்ரைனிங் வந்து இலவசம் இல்லை, ட்ரைனிங் வந்து மூணாயிரம் ரூபா ஃபீஸ் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணோம். அப்புறம் அதில் சில நண்பர்கள் கேட்டாங்க, நீ வந்து வருஷம் வந்து கோடி ரூபாய் செலவு பண்ணி மரத்தை ஃப்ரீயாக வைக்கிறீங்க, இது எதுக்கு ட்ரைனிங் வந்து சார்ஜ் பண்ணுறீங்கன்னு சொல்லி. அதுக்கு சொன்னேன், அவங்க வந்து நாகப்பட்டினத்துலேருந்து வந்து ட்ராவல் பண்ணி வந்து இங்கே நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இலவசமாக கொடுக்குற எதுக்குமே வந்து ஒரு சீரியஸ்னஸ் இருக்காது, ஒரு கமிட்மெண்ட் இருக்காது. காலையில் ஒம்பது மணிக்கு வகுப்புன்னா அவங்க பணம் கட்டியிருந்தாங்கன்னா அந்த ஒம்பது மணிக்கு ஷார்ப்பாக இருப்பாங்க. அது ஃப்ரீனா பதினொன்றுக்கு வருவாங்க. கிளாஸ் நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் பாதியில் எழுந்து போயிடுவாங்க. இது ஒரு சிக்கல் அந்த இடத்துல வரும். இன்னொன்று, அவங்கக்கிட்ட பணம் நீட்டி வாங்கும்போது எங்கள் அமைப்புக்கு ஒரு பொறுப்பு வந்துடுது. கத்திரிக்காயில் வந்து பூச்சி வராது, இந்த மெத்தடு பண்ணான்னு வந்து இந்த இந்த வகுப்பில் சொல்லித்தர்றோம். போய் மூணு மாதத்தில் பூச்சி வந்ததுன்னா அவர் அதை ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனா அதுக்கு உடனடியாக தீர்வு கொடுக்குற கமிட்மெண்ட்டும் கொடுத்துருக்கோம். முதல் வகுப்பில் சொல்லி கொடுத்தது சக்ஸஸாக இருந்தால் ஊர் பூரா சொல்லட்டும், ஃபெயிலியராக இருந்தால் இங்கே வந்து சொல்லி அடுத்த வகுப்பில் அதை சரி பண்ணுற கிளாஸும் வந்து இங்கே நடக்கும். ஆக இது ஒரு பந்தம், இது ஒரு புரிதல், இது ஒரு தொடர்பு. ஒரு தடவை வந்து உள்ளே என்டர் ஆகிட்டோம்னா சக்ஸஸ் எல்லாம் வந்து சொல்ல சொல்ல தான் அது மல்டிப்ளை ஆகும். அதனால் வந்து இது இலவசம் அல்ல, ரொம்ப நாமினல் சார்ஜ் வந்து நம்ம பண்ணுறோன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்திருக்கோம். இதில் வனத்துக்குள் திருப்பூரை விட இது கொஞ்சம் சிரமமான விஷயம். ஆனால் எங்களோட ஒரே ஆசை, பத்து வருஷம் கழித்து உழவர் சந்தையில் போய் யார் காய் வாங்கினாலும் அது நஞ்சில்லா காயா மருந்தடிக்காத காயா இருந்துச்சுன்னா நம்ம குழந்தைக நம்ம பேர பிள்ளைக நோய் இல்லாமல் வருவாங்க. இனியும் கேன்சர் அதிகம் பண்ணுறதுக்கும் இனியும் வந்து dialysis, kidney failure, multi organ ஃபெயிலியர்ஸை வந்து வர விடாமல் பண்ணணும்னா ரூட் காஸ் நம்ம சரி பண்ணால் ஒழிய இது நடக்காது. இப்போ வந்து ஆர்கானிக் ஷாப் நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. நண்பர் க கஸ் கிளாத்திங் உமாசங்கர் ஐயா வந்திருக்காங்க இங்கே. அவர் மாடலில் பண்ணால் மட்டும்தான் வந்து ஆர்கானிக் ஷாப் சரியாக வருது. என்ன அவர் எப்படி பண்ணுறாருன்னா, அவர் சொந்தமாக ஃபார்ம் வச்சுருக்காரு. அவர் நம்மாழ்வார் ஐயாவோட கரூர் வானகம் போய் அங்கே வந்து மூணு மாதம் அவர் பயிற்சி எடுத்துகிட்டு வந்து முறையாக அது ஆர்கானிக் ஃபார்மிங்காக பண்ணி கடை வந்து சொந்த இடம், வாடகை இல்லை, இப்படியெல்லாம் வச்சு அதுவும் ஒரு கடையில் சக்ஸஸ் ஆக முடியலன்னு வந்து மல்டிபிள் ஷாப்ஸ் பத்து கடை, ஏன்னா ப்ரொடக்ஷன் பண்ணுறதெல்லாம் ஒரே நாள் அழியணும்னு சொல்லி இரநூத்தம்பது பசு மாடு, நாட்டு மாடு மட்டும்தான், இதெல்லாம் சொந்தமாக வச்சு அவர் ஃபேக்ட்ரி நடத்துகிற மாதிரி ஒரு ஸ்கேலில் பண்ணும்போது தான் ஆர்கானிக் ஷாப் ஒர்க் அவுட் ஆகுத ஒழிய, மற்றபடி எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ஆரம்பித்த நிறைய பசுமை அங்காடிகள் ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னா வாடகை கடை பிடிச்சி இன்னொரு விவசாயிகிட்ட வாங்கி இவர் விற்கும்போது அந்த நம்பகத்தன்மையும் சிக்கலாகுது. இப்போ என்ன ஆகுது, எல்லாம் கமர்ஷியல் ஆயிடுச்சு. அவங்க வந்து ஆர்கானிக் கிராப்புன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறதும் வந்து கெமிக்கல் கிராப் பாதி கலந்துடுறாங்க. ஊட்டியிலேருந்து வாங்குகிறோம் பீன்ஸு, அது ஆர்கானிக்குன்னு எப்படி சொல்கிறது? ஆக இடம் இருக்கிறவங்கள அவங்கவுங்களே வந்து விவசாயம் பண்ணி விஷமில்லா காய்கறியை வந்து வளர்த்த வைக்கிறது ஒரு மெத்தடு. அதில் லாபம் வரும்னு விவசாய புரிய வைக்கிறதும் லாபத்தை எடுத்து காமிக்கிறதும் ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் பின்னாடி போகிறோம். கோவை மண்டலம் விவசாயம் பண்ணியே பொழைச்ச மண்டலம், தொழில் வளர்ந்ததுங்கிறதுனால விவசாயத்தை புறந்தள்ளிட்டோம். இப்போ எடுத்திருக்கிற ஒரு முயற்சி ஒரு ஐம்பது வருஷம் பின்னாடி போய் திரும்பவும் வந்து நஞ்சில்லா காய்கறிகள், மருந்தில்லா விளைச்சல், அதில் விவசாயத்துக்கு லாபம் வர்ற விளைச்சல், இது மூணும் தான் எங்களோட நோக்கம். இதுக்கு வந்து உங்கள் எல்லாரோட அன்பு ஆதரவு இருக்கும்போது நிச்சயமாக இதுலேயும் ஜெயிச்சிருவோன்ற நம்பிக்கை இருக்குது. ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து அறப்பொருள் வேளாணகம் துவக்கம். இதோ கூத்துவிளக்கு ஏற்றி இந்த நிகழ்வை துவங்கி வைக்க வருகிறார்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் திருமதி ரேவதி அம்மா அவர்கள், திருமதி இந்திரா கந்தசாமி அம்மா அவர்கள், திருமதி சாந்தி துரைசாமி அம்மா அவர்கள், திருமதி நிர்மலா தேவி சந்திரன் அவர்கள், திருமதி பத்மாவதி சிவலிங்கம் அவர்கள், திருமதி ஆஷா சவுந்தரராஜன் அவர்கள், திருமதி அமுதாமணி கோபாலகிருஷ்ணன் அவர்கள், திருமதி ரவீந்திரன் அவர்கள்.
மிக மிக சிறியதுதான் என்றாலும் இனிமையான ஒரு வாழ்த்துரையை வழங்க வருகின்றார் ஈஸ்ட்மன் குழுமத்தினுடைய நிர்வாகி சந்திரன் அண்ணா அவர்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெருமக்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் நண்பர்களுக்கும் சகோதரி சகோதரர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த விழா இவ்வளவு பெரிய சிறப்பாக ஏற்பாடு செய்திருப்பார் என்று எனக்கு சிறிதளவும் கூட நினைக்கவில்லை. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் தான், வாங்க வந்துட்டு அரை மணி நேரம் போயிடலன்னு குமார் சொன்னார். பேசுகிற வேலையெல்லாம் ஒன்றும் இல்லையே இல்லைப்பான்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்கன்னாரு. ஆனால் பேசுகிற கரெக்டாக கொடுத்துட்டாரு. இங்கே வந்ததில் வந்து இவர் இந்த இந்த பண்ணை எப்படி எதற்காக ஏன் பண்ணுங்கிறத விளக்கமாக சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதே சமயம் இங்கே வந்திருக்கும் பெருமக்களோடு கல கலந்துரையாடும் போது நிறைய கற்றுக்கிட்டேன். வயசாயிட்டு இருக்க ஒழிய கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்குங்கிறத அப்பப்போ உணர முடியுது. அவங்க செஞ்சிட்ருக்கிற அவங்க செஞ்சிட்ருக்கிற சமுதாய சேவை சத்தம் இல்லாமல், அதுவும் எந்த ஒரு விளம்பரம் இல்லாமல் செய்கிறது கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மெல்லாம் செஞ்சிட்ருக்கிறது ஒரு கால் தூசும் கூட கம்பேர் பண்ண முடியாது அவங்களோட பண்ணும்போது. ஆனால் it's a big inspiration for me. Thank you all. Thank you எல்லாத்துக்கும் வணக்கம்.
நன்றி அண்ணா. தொடர்ந்து வாழ்த்துரை வழங்க வருகின்றார் சிஆர்ஐ பம்ப்ஸ் நிர்வாகி திரு சௌந்தரராஜன் அண்ணா அவர்கள்.
பணிவான வணக்கங்கள் எல்லோருக்கும். ஷார்ட்டாக ரெண்டு நிமிஷம் தான் கொடுத்துருக்காரு, நிறைய சொல்கிறதுக்கு இருக்குது, முடிஞ்ச அளவு முடிச்சுக்கிறேன். ஆனால் சிவராம் வந்து முதல் சொல்லி ஆகணும். முதல்ல அவர் மேடையில் உட்காம உட்காராம பணிவாக இருக்கிறது, எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப பணிவாக நடந்துக்கிறது, நோக்கம் மட்டுமே, அந்த உன்னதமான நோக்கத்தை அடையணும்.
அது அதில் வந்து அவருடைய செயல்பாடு அவர்கிட்ட இருந்து எல்லாருமே நல்லா கற்றுக்கணும். நிறைய விஷயங்கள் அவ அவர் இதுக்காக அவர் பண்ணுற பர்சனல் டைம், அந்த தியாகத்தை நம்ம எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடியது. அது அது வந்து மனதார அவர் வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷன் பல பேர்த்துக்கு. ஆறரை லட்சம் மரம் வைக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எங்கேயும் வந்து டிராக்டர் எடுத்துகிட்டு போய் ஊற்றுனது கோயம்புத்தூர்லையும் பார்க்கல, நாங்களும் எவ்வளவோ மரம் வச்சுருக்கிறோம். ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் இந்த படம் வந்து எப்படி சாதிச்சிருக்குன்னா எங்கேயுமே பார்க்க முடியாது. உண்மையாகவே சொல்கிறேன், பாராட்டணுங்கிறது இல்லை, பட்டு தண்ணி ஊற்றி டெய்லி டிராக்டர் எடுத்து ஒரு நாளைக்கு மரம் வச்சுட்டு போயிடலாம், அல்லது இப்போ பணம் கொடுத்துட்டு போயிடலாம். அது சஸ்டினன்ஸாக அது பண்ணுறதுங்கிறது சந்திரன் சார் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்ன மாதிரி ஒரு சோசியல் சர்வீஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விழா ஆரம்பிக்கிறதோ அல்லது துவங்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஜாப். அதை வந்து சஸ்டைன் பண்ணுறது, அதாவது காலங்காலமாக அது.